போஸ்டன் நகரத்தின் பிரபலமான நியூ பேலன்ஸ் காலணிகள் இனி தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படும். ஃபரிதா குழுமத்துடன் இணைந்து வேலூர் அருகே ஒரு பெரிய உற்பத்தி ஆலையை அமைத்து அங்கிருந்து உலக நாடுகளுக்கு காலணிகளை ஏற்றுமதி செய்கிறது. இது தமிழ்நாட்டின் உற்பத்தி துறைக்கு ஒரு பெரிய முன்னேற்றம். தற்போது நாளொன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ஜோடி காலணிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஆயிரத்து நானூறு கோடி முதலீட்டில் உற்பத்தி திறனை பன்மடங்கு அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆந்திரா முதலமைச்சர் என் சந்திரபாபு நாயுடு நடிகர் நந்தமுரி பாலகிருஷ்ணாவை உலக சாதனை புத்தகம் யூகே அங்கீகரித்ததற்காக பாராட்டியுள்ளார். திரையுலகில் ஐம்பது ஆண்டுகள் முன்னணி கதாநாயகனாக பயணித்ததற்காக இந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பாலகிருஷ்ணாவின் இந்த பயணம் இந்திய திரைப்பட வரலாற்றில் ஒரு பொன்னான அத்தியாயம் என்று முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் தொடர் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் வைஷ்ணோ தேவி கோயில் பாதை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர், இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பாதுகாப்பு கருதி வைஷ்ணோதேவி யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகளால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்தியாவின் எல்சிஏ தேஜாஸ் போர் விமானத்திற்கான என்ஜின் ஒப்பந்தத்தை ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துடன் இந்தியா விரைவில் இறுதி செய்யவுள்ளது. எட்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புடைய இந்த ஒப்பந்தத்தின் கீழ் எண்பது சதவீதம் தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் என்ஜின்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படவுள்ளன. இது இராணுவத் துறையில் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு ஒரு பெரிய ஊக்கமாக அமையும். அமெரிக்கா விதித்துள்ள இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரியால் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தகப் போர் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக திருப்பூர், நொய்டா, சூரத்தில் உள்ள ஜவுளி ஆலைகள் உற்பத்தியை நிறுத்தியுள்ளன. ஏற்றுமதியாளர்கள் கூறுகையில், அமெரிக்காவின் கூடுதல் வரி இந்திய பொருட்களின் விலையை அதிகரித்து போட்டித்தன்மையை குறைத்துள்ளது. இதனால் ஏற்றுமதி ஆர்டர்கள் குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.